அதிகார சபையை கைவிடக்கூடாது, மனோ கணேசன் எம்பி சபையில் வலியுறுத்து என்பதான செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். அனைத்து அமைச்சுக்களுடனும் இணைப்பை ஏற்படுத்திக் கொண்டு மலையகத்தில் சேவைகளை வழங்குவதற்காகவே புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபை உருவாக்கப்பட்டது என்றும் அது இல்லாதொழிக்காமல் தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அங்கு அவர் உரையாற்றும் போது புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபை தொடர்பில் அரசாங்கம் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்பதும் அதே நேரத்தில் மிக பிரதானமாக இந்த அதிகார சபையினுடைய செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதாகவும் அவர் கூறுகிறார். எனவே அரசாங்கம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு பதில்களை வழங்கியிருக்கிறது. என நாம் இந்த அதிகார சபை இல்லாதொழிக்க வேண்டாம் என பல சந்தர்ப்பங்களிலும் கூறி வருகிறோம். பொருத்தமில்லாத தேவையற்ற நிறுவனங்களை இல்லாதொழிப்பது அல்லது வேறு நிறுவனங்களோடு ஒன்றிணைப்பது தொடர்பில் அரசாங்கம் குழுவொன்றை நியமித்து கலந்துரையாடி வருகிறது. அனாவசிய செலவுகளை மீதப்படுத்துவது தொடர்பில் அரசாங்கம் மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. எனினும் அந்த பட்டியலுக்குள் இந்த புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபையும் உள்ளடங்குவதே பிரச்சனையாக உள்ளது. நான் அது தொடர்பில் ஜனாதிபதிக்கு ஏற்கனவே கடிதம் ஒன்றை அனுப்பினேன். அதன் அதற்கு ஜனாதிபதியிடமிருந்து இருபது நாட்களுக்கு பின்னர் இன்றுதான் பதில் கிடைத்தது. மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் பத்து லட்சம் மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களில் ஒன்றரை லட்சம் தொழிலாளர்களும் இருக்கிறார்கள். அபிவிருத்தியில் பின்தங்கிய சமூகமாகவே அவர்களை குறிப்பிட முடியும். அதனை கருத்தில் கொண்டு நாம் மிகவும் கஷ்டப்பட்டு எமது நல்லாட்சி காலத்தில் மேற்படி அதிகார சபையை உருவாக்கியிருக்கிறோம். எனது வேண்டுகோளை ஏற்று பதிலளித்துள்ள ஜனாதிபதிக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம் ஆகியோர் இது தொடர்பில் மாற்றுக் கருத்துக்களையே தெரிவிக்கிறார்கள். அவர்கள் பொய்களை கூறி வருகிறார்கள். ஜனாதிபதியின் கடிதத்தில் அவ்வாறு ஒரு பிரச்சனை இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதற்காக நான் அவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். தவறு இருந்தால் ஏற்றுக்கொண்டு அதனை சரி செய்ய வேண்டும். அதனை விடுத்து அது தொடர்பில் பொய்களை தெரிவிக்க கூடாது. அமைச்சர் செயலாளர் இருக்கின்றார். அவரது பெயர் சந்திரகீர்த்தி. மற்றொரு மேலதிக செயலாளரும் சட்ட அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அவர்கள் மூவரும் இனவாதத்துடன் செயற்படுகின்றார்களோ தெரியவில்லை. இந்த அதிகார சபை இல்லாதொழிக்கும் மனப்பான்மையுடனேயே செயற்படுகிறார்கள். அவர்கள் விரும்பியபடி சட்டத்தை கையில் எடுத்து செயற்பட முடியாது. மலையகம் என்ற சொல்லை உபயோகிப்பதையும் அவர்கள் எதிர்க்கின்றார்கள் என்று அறிய முடிகிறது. அவர்கள் அரசாங்கத்தின் கொள்கையை பாராளுமன்றத்தின் கொள்கை பின்பற்றி செயற்பட வேண்டும் என்பதாக மனோ கணேசன் எம்பி இவ்வாறு கூறியதோடு அமைச்சர் சந்திரசேகர் நேற்றைய தினம் இது பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். தினகரன் பத்திரிகை இந்த செய்தியினை கொண்டு வருகிறது. எனவே இதற்கான பதில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனால் நேற்றைய தினம் அளிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை மனோ கணேசன் எம்பி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தினை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அவர் கூறும்போது புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபை அரசாங்கம் ஒருபோதும் இல்லாதொழிக்காது. அவ்வாறானது எந்த ஒரு தீர்மானத்தையும் அரசாங்கம் எடுக்கவில்லை. பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையிலான குழுவில் இந்த அதிகார சபையை மேலும் விரிவுபடுத்துவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதே தவிர அதனை இல்லாதொழிக்கும் தீர்மானம் எடுக்கப்படவில்லை. அந்த வகையில் குறித்த அதிகார சபை எந்த வகையிலும் இல்லாதொழிக்கப்பட மாட்டாது என்ற உறுதிமொழி அவரால் வழங்கப்படுகிறது. இதன் போது குறுக்கீடு செய்து கருத்து தெரிவித்த மனோ கணேசன் எம்பி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தாலும் ஜனாதிபதி எனக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த அதிகார சபை தொடர்பில் பிரச்சினை காணப்படுவதாகவே குறிப்பிடுகிறார். அவ்வாறானால் சம்பந்தப்பட்ட அமைச்சர் உள்ளிட்ட அனைவரும் அது தொடர்பில் முறையாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக அவரால் கூறப்பட்டது.
நினைக்கின்ற ஒரு நபர். அதனால் வேண்டி அஹ், அவர் சம்பந்தமான செய்தியும் தவறானது இருந்த போதும் எதை எவ்வாறானாலும் நாங்கள் மலையக அபிவிருத்தி மையத்தை நாங்கள் இல்லாத ஒழிக்க போகிறது இல்லை.
මනෝ ගණේශන් මන්ත්‍රීතුමා.
அமைச்சர் அவர்களே, உங்களது இந்த மலையக அதிகார சபையை நீங்கள் அழிக்க மாட்டீர்கள், ஒழிக்க மாட்டீர்கள் என்ற அந்த உ- வ- வ- உத்தரவாதத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைகிற சந்தோஷமாக இருக்கிறேன். ஆனால் ஜனாதிபதி அவர்கள் எனக்கு தந்திருக்கக்கூடிய கடிதத்திலே கூறப்பட்டிருக்கும் விஷயம் என்னவென்றால், it is present under review. ஆகவே இது சம்பந்தமாக ஒரு பிரச்சனை இருக்கிறது, ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஜனாதிபதி அனுப்பி சொல்லியிருக்கிறார் எனக்கு. இந்த கடிதம் இங்கே இருக்கிறது, இதை சபை- சபை- சபைப்படுத்துகிறேன். ஆகவே தயவு செய்து அதை பேசி நீங்கள் அதை முன்னெடுங்கள் எனும் அதிகமாக. அதான் ஏன் நீ- நீங்களும் அந்த நீங்களும் அந்த ஏற்கனவே சம்பந்தமாக பதிலளித்த அந்த துறை சார்ந்த அந்த பிரதி அமைச்சரை போல நீங்கள் இதை செ- இதை அணுக மாட்டீர்கள் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
අවසන් කරන්න.
ஆக தயவு செய்து செய்யுங்கள் அதை. ஜனாதிபதி இங்கே தந்திருக்கும் கடிதம் இங்கே இருக்கிறது.
ගරු රාමලිංග මන්ත්‍රීතුමා.
ජනාධිපතිතුමා ලියුම මෙතන තියෙනවා මාලක.
மனோ
ගරු
ජනාධිපති කියලා තියෙනවනේ.
மனோ கணேசன் எம்பி நேற்றைய தினம் இவ்வாறு குறிப்பிட்டிருந்த அதே நேரத்தில் இதற்கு பதிலளித்த அமைச்சர் இந்த அதிகார சபையை இல்லாதொழிக்கப் போவதில்லை என்பது அரசாங்கத்தின் தீர்மானம் என்பதையும் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். அந்த வகையில் அதை விரிவாக்கம் செய்து முன்னெடுத்துச் செல்வதே அரசாங்கத்தின் நோக்கம் என்பதாக அவரால் கூறப்பட்டது.
නමුත් පොදුවේ ප්‍රශ්නයක් තියෙනවා කියන එක එක පොදු ප්‍රශ්නයක් මිස මේකට විතරක් සීමා වෙච්ච ප්‍රශ්නයක් නෙවෙයි. අන්න ඒ සියලු ප්‍රශ්න අපි සැලකිල්ලට ලක් කරගෙන පොදුවේ ගත්තට පස්සේ මේ මනෝ ගණේශ මන්ත්‍රීතුමා අපි <coughs> ඔබතුමන්ලා දන්නවනේ දැන් පහුගිය කාලෙදී මෙන්න මේවා පිළිබඳව මේවා පිළිබඳව කතා කරනකොට ඉතින් ඔබතුමාලත් හිටියා.
විවාදයකට යන්න එපා ගරු මන්ත්‍රීතුමන්ලා, කාලය කළමනාකරණය කරගන්න තියෙනවා. අවසන් කරන්න.
ඔබතුමාලත් දැන් මම කියන්නේ මේවා වෙනස් කරන්න තිබුණු ගොඩාක් දේවල් තිබුණා. නමුත් ඒවා බැරි වුණා. නමුත් අපි අනිවාර්යෙන් අපි කියන්නේ කඳුකරේ ජනතාවට යම්කිසි සේවයක් ලබා දෙනවා නම් ඒ සේවය ලබා දෙන කිසිදු ආයතනයක් අවුසි කරන්න ඒක ආරක්ෂා කරගෙන කඳු කඳුරට ජනතාව ආරක්ෂා කරනවා කියන මේක අපි කියනවා.
මනෝ ගණේශන් මන්ත්‍රීතුමා තප්පර තිහයි තප්පර තිහයි.
නෑ, බොහොම ස්තුතියි ඇමතිතුමා.
இது நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அளித்த பதிலாக அமைந்திருக்கிறது.